நாம் பார்க்க வேண்டியதை நம் கண்கள் காண வைப்பார். அதுபோல தலைமுறைகளுக்கான அநேக காரியங்களை நம்மை கொண்டு அஸ்திபாரம் போட வைப்பார். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்று பனிரெண்டு வசனங்களை படிக்கும்போது உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து, உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் அதை கருத்தாய் ஆராய்ச்சி பண்ணினார்கள் என்று. தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளை அவைகளுக்கு பின்வரும் மகிமையும் முன்னறிவித்த போது முன் அறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். பன்னிரெண்டாவது வசனம்.
தங்கள் நிமித்தமல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று.
தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே ஹல்லேலூயா அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. தங்கள் நிமித்தம் அல்ல. இவ்வளவு மூணு நாள் ஆபிரகாம் லைஃப்ல நூத்தி எழுபத்தைந்து வருடங்களில் ஆபிரகாம் வாழ்க்கையில மறக்க முடியாத மூன்று நாள் பிரயாணம். சில ஜேர்னி நம்ம லைஃப்ல மறக்க முடியாது. ஏன்பா இதை செஞ்சீங்க, ஏன் ஆண்டவரே இந்த இந்த ஒரு மூணு நாள். ஹல்லேலூயா. எனக்கு சின்ன வயசுல ஒரு வாட்டி அப்பா கூட நாங்கள் மீட்டிங் போயிட்டு வரோம். அப்போ நானும் இன்னொரு சகோதரன் உண்டு பேசிட்டு இருக்கிறோம். அப்பா காரில் ஃப்ரெண்டில் இருக்கிறாங்க, நாங்கள் பின்னாடி இருக்கிறோம். அப்போது சில காரியங்கள், அதாவது ஸ்கூலில் நடந்த காரியங்கள், காலேஜில் நடந்த காரியங்கள் அப்படி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஐயோ ஒரு ரிவைண்ட் பட்டன் இருந்தால் எவ்வளோ சூப்பரில். உடனே இம்மிடியட்டாக எங்கள் அப்பா ஃப்ரெண்டில் இருந்து அதே போல் ஒரு ஃபார்வர்ட் பட்டன் இருந்தால் இன்னும் சூப்பர் அப்படின்னாங்க. ஏன்னா சில காரியங்களை நினைக்கும் போதே அதை தட்டி விட்டுறணும். அதே போல் நம்முடைய லைஃப்ல இந்த நூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துல இந்த த்ரீ டேஸ் அவர்கள் அமைப்பு புரியாது. அல்லேலூயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அனுமதித்ததெல்லாம் ஆமென், அனுமதித்ததெல்லாம் ஆமென். செய்து முடிப்பீருங்க கைகள் உடரமம் ரத்தனமரோ. ஆமென். உங்க
கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்லை.
உங்க வாழ்க்கையில சில சில நாட்கள் அல்லது சில வாரங்கள், ஐயோ அதை நினைக்கவே முடியாது. ஆனா நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த மூணு நாளை ஆபிரகாம் லைஃப்ல கம்பல்சரியா வச்சிருந்தார். ஆமென். எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளிய சில காரியத்தை விட்டு எஸ்கேப்பே ஆக முடியாது. நீங்க கோவிட்ல இருந்து கூட எஸ்கேப் ஆயிடலாம், ஆனா இந்த திட்டத்திலிருந்து எஸ்கேப் ஆக முடியாது. நீ எதுல இருந்து வேணாலும் எஸ்கேப் ஆயிடலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான காரியம், ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு இருபத்தி ரெண்டு பத்து ஆதியாகமம், தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
கத்தியை
உடனே கர்த்தர் வானத்திலிருந்து கூப்பிட்டு, பிள்ளையாண்டான் மேல கை போடாத. ஒன்ன நான் கொண்டு வந்தது கை போடுறதுக்கு இல்ல, கல்லு போடுறதுக்கு. ஹல்லேலூயா. ஆபிரகாமே ஒண்ணு நான் கொண்டு வந்தது கை போடுறதுக்கு இல்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கல்லு போட வச்சிருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, நிறைய காரியத்துக்கு. ஆமே, ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, நான் பார்க்கிறேனோ பார்க்கலையோ அது தெரியாது, ஆனா நான் நம்புறேன் நிறைய விஷயத்துக்கு கல்லு போட வச்சுட்டீங்க. வர்ஷிப் பண்ணுங்க, விசுவாசிக்கிறவங்க வர்ஷிப் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், சகலத்தையும் நீர்.
உருவாக்கி வார்த்தையாலே நீர் உருவாக்கி, சகலத்தையும் நீர் உருவாக்கினீர்.
ஆமென்.
வார்த்தையாலே நீர் உருவாக்கி
Glory in God. Yes, yes, yes.
வாக்கினால் கருத்தினால் செய்து
Amen. நிறைவேற்றுவே.
வாழ்விலும் வாக்கினால் சொன்னதை
ரதனம கலரப கரத்தினால் செய்து. எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுவோம், உங்க கைகள் குறுகவில்லை.
உம்மால் கூடாதது எதுவுமில்லை.
போரமலகதனரா.
கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவுமில்லை, உம்மால் கூடாதது எதுவுமில்லை, இயேசுவால் கூடாதது எதுவுமில்லை.
ஹல்லேலூயா. ஆலயத்துக்கு முன்னாடி ஆட்டுக்கடாக்கு வருவோம். இரு பதிமூணாவது வசனம்.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஆ இதோ ஆ ஆ எதுக்கு அப்புறம்? கல்லு போட்டதுக்கு அப்புறம். ஆட்டுக்கடாவை பார்த்து அதுல பிஸி ஆயிரும். கல்லு போடுறது ரொம்ப முக்கியம். ஆமே. அதாவது வீடு கட்டும் போது எங்களை ஜெபம் பண்ண கூடுவாங்க, மற்ற எல்லாரையும் பிரதிஷ்டைக்கு கூடுவாங்க. ஆனா முக்கியமா வேலை எங்களால சில வேலை டிலே ஆகும். எதுக்கு தெரியுமா? டேட்டு கொடுக்கறதுக்கு. எதுக்கு டேட்டு கொடுக்கறதுக்கு தெரியுமா? ஒரு கல்லை போடுறதுக்கு. ஒரு கல்லு. அவன் தலைக்கல்லோடு வருவான். அதற்கு கிருபை உண்டாவதாக, அதற்கு கிருபை உண்டாவதாக. ஏ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக. இது பலத்தினாலும் அல்ல, இது பராக்கிரமத்தினாலும் அல்ல. வர்ஷிப் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க. அற்பமான ஆரம்பத்தினாலை யார் அசட்டை பண்ணலாம்? செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தருடைய ஏழு கண்களும் சந்தோஷமாய் பார்க்கிறது. சந்தோஷமா பார்க்குது. ஆமென். அதனால அவர் பலிபீடத்தை உண்டாக்கினான். எலியாலாம் பலிபீடத்தை செப்பனிட்டான். ஏற்கனவே உண்டாக்கப்பட்ட பலிபீடம் ஆ அது வந்து இடிந்து கிடந்தது, அவர் அதை செப்பனிட்டார். ஆனா ஆபிரகாமே, நீ புதுசா ஏற்கனவே உண்டான பலிபீடத்துல ஏதோ எக்ஸ்ட்ரா ரெண்டு கல் எடுத்து வைக்கல உன்னை கொண்டு வந்தது. இந்த ஆரம்பம் அற்பமானதுதான், ஆனா முடிவு முடிவு மகிமை மகிமை. அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷையில ராதா நா மா காரா. நீ கண்ணீரோடு நிக்கிற மோரியா மலையில தான் நாளைக்கு தாவீது வந்து நிக்க போறான், நாளைக்கு சாலமன் வந்து நிக்க போறான், நாளைக்கு ஒரு கூட்டம் ஜனங்கள் வந்து ஆராதிக்க போகிறார்கள். ஹல்லேலூயா. அந்த இடத்துல வர்ஷிப் நடக்குது. ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் வர்ஷிப் பண்ணது ஆபிரகாமும் ஈசாக்கும் அந்த இடத்துல. ஆமென். பின் நாட்கள் கழிந்தது. ஒரு கூட்டம் ஆசாரியர்கள், ஒரு கூட்டம் ஆசாரியர்கள், ஒரு கூட்டம் ஜனங்கள். எஸ் ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் தெரிந்தெடுத்து, இன்னைக்கு நீ மட்டும்தான் ஆராதிக்கிற, இன்னைக்கு நீ உன் குடும்பம் மட்டும்தான் ஆராதிக்கிறது. உன் ஜனம் வரும், உன் இனம் வரும், உன் சொந்தங்கள் வருவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இடத்துல அப்போ இங்க வர்ஷிப்னாலே வர்ஷிப்னாலே அந்த இடத்துல வேற யாரும் இருக்க கூடாது. அடிக்கப்பட்ட ஆட்டுக்கடா, அடிக்கப்பட்ட அந்த வர்ஷிப்னாலே அந்த இடத்துல வேற யாரும் இருக்க கூடாது. ஆராதனைனாலே இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. ஆபிரகாமே கை போடாத, ஆபிரகாமே கல்லு போடாதேன்னு சொல்லல. ஆமே, உங்க கையை நீங்களே பாருங்க. ஆண்டவர் இந்த பலவீனமான கையை வச்சாப்பா நீங்க கல்லு போட வைக்கிறீங்க நிறைய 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 காரியத்துக்கு. அதனாலதான் தாவீது சொல்றாரு, வெகு தூரத்து செய்திய மனுஷர் முறைமையா, அதாவது ஆமே இந்த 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 பேதைக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்ல வைக்கிறீங்க. இந்த காலை வேளையில வெகு தூரத்து செய்திய கர்த்தர் அநேகருக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாத, தளர்ந்து போகாத, பயணத்தை பாதியில முடிக்க நினைக்காத. உன் பின்னாட்களிலே உன் நிமித்தமாய் ஒரு திரள் கூட்டம் எழும்ப போகிறது. நல்ல கரங்களை தட்டி. இப்ப இந்த ஆங்கிள் நீங்க இதை பார்த்துட்டு வரீங்க. இனி பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
நீ உன் புத்திரன் என்றும் உன் எ-
பதினான்கு.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயிரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்தில்
பார்த்துக் கொள்ளப்படும் என்று ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டியதுதானே. அடுத்து இந்நாள் வரைக்கும், இந்நாளுக்காக அந்நாளை ஆயத்தப்படுத்தின என் தேவனுக்கு.
இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
அன்னைக்கு கேமராலாம் கிடையாது, வாட்ஸ்அப் எப்படிங்க, என்னங்க? ஆபிரகாம் காலம் எங்க, தாவீது காலம் எங்க, சாலமோன் காலம் எங்க? என்ன இதன் அர்த்தம்? அழைக்கப்பட்டவன் வாழ்க்கையில நடப்பது எதுவும் தற்செயல் அல்ல. ஏற்கனவே இதோ பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள், அது தோன்றாததுக்கு முன்னே.